விட்டு ஏற்கனவே இந்த இந்த பொம்பளை வந்து மக்களை தூண்டி விட்டு அந்த ஸ்கூலை நாசம் செஞ்சார். ம் அறநூற்றம்பது பேர் சும்மாவா வந்தாங்க? ஆ அறநூற்றம்பது பேரை அனுப்பிச்சி விட்டுட்டு ஸ்கூல் தான் அந்த கலவரத்தையும் செஞ்சுதுன்னு வேற பொய் மேலே பொய் சொல்லிட்டு உட்காந்துருக்கு. ஸ்கூல் அப்படியே கலவரம் செய்கிறதுனாலும் அறநூறு அறநூற்றம்பது பேரை யார் ரெடி பண்ணோம்? ஆ இந்த பொம்பளை அவ்வளோ பேச்சு பேசி ஊரெல்லாம் இது பண்ணி உசுப்பேத்தி உசுப்பேத்தி அத்தனை பேரையும் I think இப்போ இப்போ ஸ்கூல் வந்து சீரியஸான ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறேன். செல்வி மேலே ஒரு புகார் கொடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து இந்த செல்வி பண்ணுற வேலையால் தான் இத்தனை பேர் வந்து பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க. இவனுங்க பண்ணுற அட்டூழியம் தாங்க முடியல. ம் நாதாரிங்க. ஆ செல்வி அவர்களே, இவனுங்க போடுற பிளானு கொலை பிளானு, எனக்கு தெரிஞ்சு நீங்களே கொலை பிளான் போட்டிருப்பீங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? உங்கள் வீட்டுக்கு நாலு பேர் வந்தாங்களாம். அது அந்த நாலு பேர் எதுக்கு வந்தாங்க? அது அவங்களே என்னமோ கொலைகாரர்கள் மாதிரி பேசிகிட்டு இருந்தீங்க நீங்கள். ஆனால் இப்போ உங்கள் ஆளுங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க? கொலைக்கான பிளான் போட்டுட்ருக்காங்க. ம் கொலை செய்யணும். ஏற்கனவே ஸ்கூல் அழிச்சது பத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த இந்த ரவிக்குமார் அவர்கள் ஃபேமிலி எல்லாரையும் கொலை பண்ணணுமா அவங்களுக்கு? ம் பத்து வருஷம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நீங்கள் கலவரம் செஞ்சதுக்கு பத்து வருஷம் மேலே வரும் தண்டனை. இப்போ வந்து ஸ்கூல் வந்து ரொம்ப சீரியஸான ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். உங்கள் பேர்லேயும் உங்களோட உங்களை சுற்றி இருக்கிற யூடியூபர்ஸ் பேர்லேயும் கடை டாலரேட் பண்ண முடியாது. இதுக்கு மேலே டாலரேட் பண்ண முடியாது. நீங்கள் பண்ணுறது எக்ஸ்ட்ரீம். ஓகே, இதில் வந்து உங்களுக்கு கலெக்ஷன் வேறு வேணுமா? பணம் வேறு வேணுமா? ஆ நீ srimathi பேரை ஸ்ரீமதியை சாகடிச்சுட்டு srimathi பேரில் உங்களுக்கு பணம் வேறு, ட்ரஸ்ட்டு வேணுமா? ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று ஆரம்பித்து ம் பஸ்ஸுக்கு போகிறதுக்கு செலவுக்கு வேணும்னு சொல்லிட்டு அங்கே வடிவேலு கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கான். ம் இதில் எனக்கு வேறு சில கழிச்சடைங்க வந்து மிரட்டல் விட்டுட்ருக்கு. ம் என்ன மாதிரி குரூப்பு செல்விக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு? கொலைகார குரூப்பாக இருக்குது. அதாவது அந்த செல்விக்கு சப்போர்ட் பண்ணுற சில குரூப்பு தான் கொலைகாரர்கள். ரவிக்குமார் ஃபேமிலி கிடையாது. ரவிக்குமார் அவர்கள் ஃபே அவங்கெல்லாம் சாதுவாக இருக்காங்க. ஒரு ஸ்கூல் ரன் பண்ணோமா, அந்த அந்த டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்தினோமா, இப்படி தான் இருக்காங்க. ஸ்கூல் மேலே தேவையில்லாத அவதூறு பரப்பிக்கிட்டு அவங்களை கொலை செய்யணும்னு தூண்டி விடுறதுங்களெல்லாம் என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? ம் செல்வி பேரில் ஒரு புகார் கொடுத்துடலாமா? ம் சிஎம் செல்லுக்கு காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ம் இப்போ செல்வி அவர்களையும் செல்வி தரப்புக்கு சப்போர்ட் பண் செல்விக்கு சப்போர்ட் பண்ணுற யூடியூபர்ஸையும் இப்போ க்ளோஸாக வாட்ச் பண்ண வேண்டிய time. I think school has to take action on them. Okay, எவ்வளோ சீக்கிரம் ஸ்கூல் அவங்க பேரில் ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. உங்கள் சேஃப்டியை நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த ஸ்கூலை நடத்துகிறீங்க, டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே சேஃபாக இருக்கணும் அப்படின்னா இந்த செல்வி அவர்கள் பேர்லேயும் இந்த செல்வியோட சுற்றி இந்த வயலண்ட்டான யூடியூபர்ஸ் இருக்காங்க இல்லையா, ரொம்ப மோசமாக பேசிக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்க பேர்லேயும் புகார் கொடுத்தாதான் உண்டு. ஏன்னா உங்களுக்கெல்லாம் எப்போ வேணாலும் ஆபத்து வரலாம். ஸோ ஸ்கூல் டீம் அவர்களே, நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா ஏற்கனவே உங்கள் நீங்கள் ஒரு தப்பும் பண்ணாமலே உங்கள் ஸ்கூலை நாசம் பண்ணாங்க. இப்போ வந்து இந்த கைஷடைங்க வந்து உங்களை கொலை பண்ணுறதுக்கெலாம் பிளான் போட்டுட்ருக்குங்க. ஸோ அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஓகே, ஸோ இந்த மாதிரி செல்விக்கு முதல்ல செல்வியை ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி கொலை பிளான் போடுறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த இவங்கள இவர்களோட தலைவி இருக்காங்க பாருங்கள், செல்வி. அவங்க வந்து டான் தான் அவங்க ஆக்சுவலி. ஓகே, அவங்களுக்கு அவங்கள தான் ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணணும். அதுக்கான வேலையை ஸ்கூல் செய்யும் நம்புகிறேன். Thank you.